இந்த துலாம் ராசி அப்படின்னு சொன்னாவே நேர்மையானவர்கள், நியாயத்துக்கு கட்டுப்பட்டவர்கள், அந்த நேர்மைக்காக வாழ்க்கையை தொலைத்தவர்கள்லாம் துலாம் ராசி தான். என்ன கேட்டிங்கன்னா, நேர்மையாக இருக்கும்போது ஒரு இடத்துல ரெகுலராக வேலை செய்ய முடியாது, பிஸ்னஸ் ஆகவே ஆகாது, தொழில் பண்ண தெரியாதவர்கள் இந்த துலாம் ராசி. நேர்மையாக இருக்கணும் நேர்மையாக இருக்கணும்னு நினச்சி அவங்களே அவங்கள சில நேரம் ஏமாற்றிப்பாங்க. கடன் பிரச்சனை நிறைய வரும். கடன் பார்த்தீங்கன்னா நாளைக்கு காசு வரும் நம்பி வாங்கிடுவாங்க, ஆனால் அங்கே காசு வராது. கஷ்டம் ஆட்டோமேட்டிக்காக வரும்போது இவங்க அதிகமாக வந்து தெய்வ வழிபாடு நிறைய பண்ணுவாங்க. அப்ஸ் அண்ட் டவுன் கூட எப்படி வருதுன்னா தசா மாற்றத்தினால தான் வருது. அந்த தசா மாறக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு நல்ல தசாவாக இருக்கும், அப்படியே தூக்கி கொண்டு போயிடும். கெட்ட தசாவாக இருக்கும்போது வாழ்க்கையில் நம்ம படாத கஷ்டங்கள்லாம் படும்.
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு குருஜி டாக்டர் வீனஸ் பாலாஜி அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஸோ அடுத்ததாக வந்து துலாம் ராசி. ஸோ இவங்களோட வாழ்நாள் குணாதிசயம் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்வீங்க சார்?
துலாம் ராசியில் ஆட்சி பெறக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான், உச்சமாகக்கூடிய கிரகம் சனி, நீச்சமாகக்கூடிய கிரகம் சூரியன். அதனால் துலாம் ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம், அடுத்தது வந்து விசாகம் நட்சத்திரம் 1 2 3 பாதம் வரும். இந்த துலாம் ராசி அப்படின்னு சொன்னாவே நேர்மையானவர்கள், நியாயமானவர்கள், நியாயத்துக்கு கட்டுப்பட்டவர்கள், அந்த நேர்மைக்காக வாழ்க்கையை தொலைத்தவர்கள்லாம் துலாம் ராசி தான். நான் நேர்மையாக இருந்தேன், என் வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்கல, நேர்மையாக இருக்கிறது தப்பா அப்படின்னு எல்லாரையும் கேட்டு என் கஷ்டம் எப்படி இருக்குது, எனக்கு பிரச்சனை எப்படி இருக்குது, எனக்கு தீரவே மாட்டேங்குது பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த துலாம் ராசி என்பவர்கள்.
ஸோ இந்த நேர்மையே வந்து அவங்களுக்கு நெகட்டிவாகவும் அவங்க லைஃப்பில் வந்து கொண்டு
ஆமாம், கண்டிப்பாக நேர்மை அப்படின்னும் போது நீங்கள் எல்லா இடத்துலையும் நேர்மையாக இருந்தால் என்ன ஆகும்? எங்கேயா ஒரு இடத்துல பிரச்சனைகள் வரும். ஏன்னா நேர்மையாக இருக்கவங்க அந்த உலகம் என்ன பண்ணும், தனி ட்ராக்ல போட்டுரும். இவர் வந்து செட் ஆக மாட்டார், இவர் ஒர்க்குக்கும் செட் ஆக மாட்டார், பிஸ்னஸ் செட் ஆக மாட்டார், நம்மளை எங்கேயா மாட்டி விட்டுருவார் அப்படின்ற மாதிரி ஆயிரும். அதனால் என்ன கேட்டிங்கன்னா, இவங்க அந்த நாள் சில நேரங்களில் பாதிக்கப்படக்கூடியவர்கள் இந்த துலாம் ராசி என்பவர்கள்.
ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து அவங்க லைஃப்பில் என்ன மாதிரியான மோட்டிவ்னஸ் இல்லாத ஒரு பர்சனாக மாறிடுவாங்களா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போது நேர்மையாக இருக்கணும், ஒரு விஷயத்தில் வந்து நேர்மையாக இருக்கணும், ஆனால் மற்றவங்க யாருமே அதை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்கும் போது என்ன மாதிரியான விஷயத்த வந்து இவங்க இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது?
என்ன கேட்டிங்கன்னா, நேர்மையாக இருக்கும்போது ஒரு இடத்துல ரெகுலராக வேலை செய்ய முடியாது, பிஸ்னஸ் ஆகவே ஆகாது. இப்போ பிஸ்னஸ் பண்ணுறவங்க நேர்மையாக இருக்க முடியுமா? முடியாது. ஒரு 100 ரூபா பொருள் விற்கிறீங்க, வாங்குறீங்க, அந்த 102 ரூபாய்க்கு தான் விற்றாகணும். இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு எல்லா செலவெல்லாம் போக 100 ரூபா 101 ரூபா வந்தால் போதும், நீங்கள் எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது என்ன பண்ணுவாங்க, வாங்குறவங்க என்ன பண்ணுவாங்க, 101 ரூபா உங்களுக்கு 1 ரூபா லாபம் இருக்கா, அதில் ஒரு 25 பைசா கம்மியாக கொடுங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, சரி ரைட்டு ஓகேன்னு பண்ணிட்டு வந்துடுவாங்க. கடைசியில் கூட்டி கழித்து பார்க்கும்போது பார்த்தா லாஸில் இருக்கும். அப்போ பிஸ்னஸ் பண்ணக்கூடாதவர்கள் யாருன்னு கேட்டால் இந்த துலாம் ராசி என்பவர்கள்.
ஸோ வேற எந்த மாதிரியான ஃபீல்டில் வந்து இவங்க இருக்கலாம் சார்?
இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து என்னென்னா, ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டராக இருக்கலாம். அதுவும் இல்லாமல் ஒரு டீச்சர், ஒரு அட்வைசர், சரிங்களா? அந்த மாதிரி ஃபீல்டில் இருந்தாலும் சூப்பராக இருப்பாங்க. காரணம் என்ன, ஒரு டீச்சராக இருக்கும்போது நீ உண்மையாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும். அப்போ அந்த ஆட்டிடியூட் வந்து சூப்பராக சப்போர்ட் பண்ணும். ஒரு அட்வைசராக இருக்கும்போது யாராவது அட்வைஸ் கேட்டால் அவங்களுக்கு நாங்கள் நேர்மையாக இருக்கணுமா இல்லையா? அந்த விஷயம் உங்களுக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணும். அதனால் good adviser, good teacher, good mentor இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரினா துளாராசி என்பவர்கள்.
இவங்க ஆன்மீக சார்ந்த விஷயத்துல ஏதாவது ஈடுபாடோட இருப்பாங்களா சார்?
கஷ்டப்பட்ட ஆன்மீகம் வருமா இல்லையா? நீ கஷ்டப்பட்டால் தான் எல்லாருமே கோயிலுக்கு போகிறாங்க, இல்லைன்னா யாருமே போகிறதில்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 10% பாப்புலேஷன் தான் கஷ்டப்படாமல் சாமி கும்பிட்டா அடுத்த ஜென்ரேஷன் நல்லா இருக்கும்னுக்காக போகிறாங்க. அது கூட கஷ்டப்பட்டவங்க தான் போகிறாங்க. அப்படி இருக்கும்போது என்னென்னா, அந்த கஷ்டம் ஆட்டோமேட்டிக்காக வரும்போது இவங்க அதிகமாக வந்து தெய்வ வழிபாடு நிறைய பண்ணுவாங்க. எனக்கு மட்டும் ஏன் இப்படி கொடுக்குற, நான் மட்டும் கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கேன், அட்லீஸ்ட் எனக்கு தான் கஷ்டம் கொடுத்த, என்னுடைய அடுத்த தலைமுறைக்காக கஷ்டம்லாம் பார்த்துக்கன்னு சொல்லி வேண்டக்கூடியவர்கள் இந்த துளாராசி என்பவர். காரணம் என்னன்னா, அந்த சனி உச்சமாகக்கூடிய ராசி. சனி உச்சமாகக்கூடிய ராசினால என்னன்னா, சனி அப்படின்னா கர்மக்காரகன், தர்மக்காரகன், அந்த தர்மமே உண்டு அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடியவர்கள். அதனால தான் சனி பயிற்சின்னு எல்லாரும் பயப்படுறாங்க. அவர் வந்து ஏதாவது நம்ம ஏமாத்திருந்தா கடைசியில் நம்மளை கஷ்டப்படுத்திடுவார் அப்படின்னு. அந்த மாதிரி ரொம்ப நேர்மையாக ஒரு பஞ்சாயத்துக்கு போனால் கூட ரெண்டு பேர் நியாயத்தையும் பேசி வாங்கிட்டு அதில் யார் சைடு நியாயம் இருக்கோ அதை மட்டும் தான் பேசுவார். அந்த மாதிரி உள்ள குணாதிசயம் படைத்தவர்கள். அதனால் பார்த்தீங்கன்னா எப்பவுமே தெய்வ வழிபாடு நிறைய இருக்கும். தெய்வ நம்பிக்கையெல்லாம் அதிகமாக உள்ளவர்கள் துளாராசி. நிறைய தெய்வ வழிபாடு பண்ணுவாங்க. எல்லா ஸ்லோகங்களும் தெரியும் எனக்கு, நான் எல்லா கோயிலுக்கும் போயிருக்கேன், எல்லா திவ்ய கஷேத்திரங்களுக்கும் போயிருக்கேன் அப்படின்னு அவங்கள பெருமையாக பேசக்கூடிய ஒரு பெரிய விஷயமா தெய்வ வழிபாடு இருக்கும்.
ஸோ இப்போ ஒரு ஒரு ராசிக்குமே இந்த குணாதிசயம் பேசுகிறீங்கல்ல, ஸோ அதுவே வந்து அவங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது, நெகட்டிவாகவும் இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் எப்படி அமையுது சார்? கிரகங்களோட அடிப்படையா இல்லை ஜாதகத்தோட அடிப்படையா? இது எப்படி?
இல்லை, சில ராசியை மாற்றவே முடியாது. ராசி அப்படின்னா என்ன சொல்லுவோம்னா உடல் மனம்னு சொல்லுவோம். இப்போ உடம்புன்றது ஒரு எல்லாருக்குமே ஒரே மாதிரி ஸ்டாண்டர்டாக சின்ன வயசுலேருந்து வயசான வரைக்கும் கொஞ்சம் ஏஜ் அந்த ஸ்பீடு வேணால் குறையும், அவ்வளோதான். மற்றபடி அப்படி தான் இருக்கும். மனசும் அப்படி தான். நீங்கள் வந்து ஒரு கன்னிங் பர்சனாக கன்னிங் பர்சனாக தான் இருப்பாங்க. ஒரு சாஃப்ட் ஸ்போக்கனாக சாஃப்ட் ஸ்போக்கனாக தான் இருப்பாங்க. ரொம்ப ஜென்ரஸ்னால் ஜென்ரஸ் தான் இருப்பாங்க. அதை மாற்றிக்க முடியாது. நிறைய பேர் சொல்லுவாங்க யோகா பண்ணுங்க, நீங்கள் வந்து தியானம் பண்ணுங்க. மேஷராசிலாம் பார்த்தீங்கன்னா என்ன யோகா பண்ணாலும் என்ன தியானம் பண்ணாலும் அவங்களால வேகமாக இல்லாமல் இருக்க முடியாது. மிதுன ராசிக்கு நீங்கள் என்ன யோகா பண்ணாலும் சரி, என்ன தியானம் பண்ணாலும் அவங்களாம் ஒரு ரூமில் போடவே முடியாது, இருக்க மாட்டாங்க. கடகராசிக்கு நீ ஏமாறுறையா, நீ எல்லாருக்கும் உதவாதையா அப்படின்னு சொன்னால் கூட இல்லை இல்லை அவன் ஏமாத்திட்டு போகிறான், என் வேலை உதவுற வேலை அப்படிம்பாங்க. இது மாதிரி வந்து என்னென்னா அந்த குணாதிசயத்தை மாற்றிக்கவே முடியாது. ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் ஒரு தனித்துவம் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி இருக்காங்க, வேற ஒன்றுமே கிடையாது. அதனால தான் இப்போ நம்ம ராசி பலன் சொல்லும்போது ஏன் ஆமாங்க நீங்கள் சொன்னது கரெக்டு குருஜி அப்படின்னு சொல்கிறாங்கன்னா காரணம் அதுதான்.
அந்த தன்மையிலேருந்து வெளியிலே வர முடியாது. கிளாஸ் நடத்துவோம், அப்படி தான் நடத்துவோம். அப்படி நடத்தும் போது என்ன ஆகுனா, ஆமாம், ஏன்னா கிளாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30 பேர் 50 பேர் படிப்பாங்க. அப்போ என்ன ஆகுனா, இதில் கேட்போம், மேஷ ராசி நீங்கள் இப்படி இருக்கீங்களா? ஆமாம் குருஜி, நான் அப்படி தான் இருக்கேன். என் பையன் இப்படி தான் இருக்கான். சிம்ம ராசி இப்படி இருக்கீங்களா? ஆமாம், இப்படி தான் இருக்கும். அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அந்த ராசிக்கு உண்டான தத்துவங்களை மீறி அவங்களால ஒரு செயல்பாடு கூட பண்ண முடியாது.
ஸோ இப்படி குணாதிசயமெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இப்போ அடுத்தவங்களுக்காக அவங்களோட கேரக்டரே மாற்றிக்கிற சான்சஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ இவங்க அந்த மாதிரியான மாற்றிக்கக்கூடிய சான்சஸ் ஏதாவது இருக்கா?
அந்த மாதிரி மாற்றிக்க மாட்டாங்க. நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கும் போது என்ன ஆகும்னா, சில நேரத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு நினைப்பாங்க. கேரக்டரை மாற்றிக்க மாட்டாங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். இப்போ ஒருத்தர் வந்து அடிக்கிறாரு வச்சுக்கோங்களேன். அப்போ அடிக்கும்போது என் மேலே ஏதோ தப்பு நினச்சி தான் அடிக்கிறார். அப்போ என்ன பண்ணுவார்னா, சரி அடிக்கிறேன் அடி அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு அடுத்து சொல்லுவார், நான் இதெல்லாம் செய்யலை, நீ என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு. அந்த அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய ஒரு திறன் இந்த துளாராசி என்பதுக்கு உண்டு.
இவங்க ஒரு மாதிரி ஸ்லோ அண்ட் காம் அந்த மாதிரியான கேரக்டர்.
ஸ்லோ அண்ட் காம்னு சொல்ல முடியாது, காம்லாம் கிடையாது, எல்லாம் நல்லா ஆக்டிவான பர்சன் தான், அதெல்லாம் எந்த டவுட்டும் கிடையாது. என்னென்னா அந்த நேர்மையாக இருக்கணும் நேர்மையாக இருக்கணும்னு நினச்சி அவங்களே அவங்கள சில நேரம் ஏமாற்றிப்பாங்க. அந்த நேர்மை எல்லா நேரத்துலையும் உதவாதுன்றது அவங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் அவங்கள அதை மீறி செய்ய முடியாது. இப்போ எங்கேயாவது பொய் சொல்லணும்னு நினச்சா கூட பொய் சொல்லி மாட்டிப்பாங்க. அப்போ என்ன நினைப்பாங்க, ஒரு பாயிண்டில் நம்மளுக்கு தான் பொய் சொல்ல தெரியாத, எதுக்கு தேவையில்லாமல் ட்ரை பண்ணுறோம், வேணாம், உண்மையாகவே இருப்போம், இவ்வளோ நாள் பொய் சொல்லாமல் வாழ்ந்துட்டோம், இதுக்கப்புறம் ஏன் பொய் சொல்லணும் அப்படின்னு இருப்பாங்க.
இந்த மாதிரியான குணாதிசயம் ஒரு வட்டத்துக்குள்ள அவங்கள அடைச்சி வச்சிருமா சார்?
அப்படி இல்லை, அதான் சொன்னேன், அதுக்கான ஃபீல்டை அவங்க சூஸ் பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. இப்போ நான் சொன்ன அட்வைசர்னு சொன்னேன், ஒரு கம்பெனி அட்வைசர் ரொம்ப முக்கியமான பொசிஷனாக இல்லையா? அப்போ ஒரு கம்பெனி இவங்களை நம்பி இவரை ஒரு அட்வைசராக ஆக்கிட்டாங்கன்னா இவர் பெரிய நிலைக்கு போயிடுவார். சரிங்களா? ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணணும், சூப்பராக பண்ணுவாங்க. இல்லை ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, எந்த விஷயத்தை ப்ராப்பராக கொண்டு போனால் நம்ம ஜெயிக்க முடியுன்றதான் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும் ஜென்ரலாக எப்பவுமே. அப்போ அந்த ப்ராப்பராக கொண்டு போகக்கூடிய விஷயத்த இந்த துளாராசி சூப்பராக செய்வாங்க.
ஸோ இவங்களுக்கு உண்டான தசாபுத்தி காலகட்டம்.
இவங்களுக்கு வந்து தசாபுத்தின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் இவங்களுக்கு வரக்கூடிய தசை வந்து செவ்வாய், ராகு, குரு வரும். ராகு திசையில் பிறந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சனி திசையில் கஷ்டப்படுவாங்க. குரு திசையில் பிறந்தவங்க புதன் திசையிலும் கேது திசையிலும் பெரிய லெவலில் கஷ்டப்படுறாங்க. அதில் வந்து என்னென்னா ரெண்டு விஷயம் இருக்கும். ஒன்று வந்து தொழிலில் மிகப்பெரிய நஷ்டம், தொழில் பண்ணக்கூடாது, தொழில் பண்ண தெரியாதவர்கள் இந்த துளாராசி. அப்போ பண்ணும்போது என்ன ஆகும், நஷ்டம் வரும். அதனால் அவாய்ட் பண்ணணும். அடுத்தது வந்து என்னென்னா கடன் பிரச்சனை நிறைய வரும். கடன் பார்த்திங்கன்னா நம்பி நாளைக்கு காசு வரும் நம்பி வாங்கிடுவாங்க, ஆனால் அங்கே காசு வராது. அப்போ என்ன ஆகும், எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வேலை பார்க்குறவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, நாளைக்கு நம்மளுக்கு சம்பளம் வரும், நாளைக்கு பிஸ்னஸில் காசு வரும்னு தான் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க அதை நம்பி பண்ணாங்கன்னா இவங்களுக்கு அந்த பணமே வராது. அதனால் என்ன சொல்லுவேன்னா, தேவையில்லாமல் எதிர்பார்க்காதீங்க.
பிஸ்னஸை பண்ணுங்க, இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுக்கிட்டா பண்ணுங்க. நான் கடன் வாங்கி இதில் போடுறேன், எனக்கு நாளைக்கு காசு வந்துடும், இந்த கடனை அடைச்சிருவேன்னா பண்ண முடியாது, லாக் ஆகிடுவாங்க.
ஸோ இந்த மாதிரி குணாதிசயமெல்லாம் ஃபஸ்ட்டே தெரிஞ்சுக்கிட்டாலுமே ஒரு சிலர்லாம் வந்து கடன் வாங்கி எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ தெரிஞ்சே போய் இதெல்லாம் பண்ணுறாங்களா, இல்லை இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது சார்?
இல்லை, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், நான் வந்து ஒரு 16 இயர்ஸாக ஜாதகம் பார்க்குறேன், ஒரு 8 இயர்ஸாக கிளாஸ் எடுக்கிறேன். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, யார் தோக்குறாங்க, யார் செய்ய மாட்டுறாங்க, யார் கேட்க மாட்டுறாங்க அப்படிங்கும்போது பிஸ்னஸ் மேனால் கேட்க முடியல. பிஸ்னஸ் பண்ணுறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு எப்போவுமே தன்னை பற்றிய நம்பிக்கை அதிகமாக இருக்கும். நான் ஆரம்பித்தேன், நான் செஞ்சேன், இத்தனை சம்பாதிச்சேன், இவ்வளோ ஆர்டர் வாங்கினேன், இவ்வளோ லேக்ஸ் டேர்ன் ஓவர் பண்ணேன் அப்படின்ற அந்த தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். எப்போ பிஸ்னஸ் பண்ணுவங்க எல்லாருக்குமே. நீங்கள் அவங்ககிட்ட போய் உனக்கு அடுத்த தசா புத்தி கெட்ட தசா புத்தி நீ செய்யக்கூடாது அப்படின்னா நான் எங்கே சார் போகிறது? என்னை நம்பி 10 பேர் இருக்கான் சார், என்னை நம்பி 100 பேர் இருக்கான் சார்னு கேட்பாங்க.
ஏதாச்சும் ஒரு புது முயற்சி ஆரம்பிக்கிறதுலையோ இல்லை இன்வெஸ்ட் பண்ணுறது அதை வந்து தவிர்த்துக்கணுமோ மோஸ்ட்?
அதை தவிர்க்க முடியாதே. நீங்கள் வந்து என்னென்னா, பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா எப்போவுமே ஒரே மாதிரி இருக்கும். அது கிடையாது லைஃப். அந்த தசா மாற்றம் அப்ஸ் அண்ட் டவுன் கூட எப்படி வருதுன்னா தசா மாற்றத்தினால தான் வருது. அந்த தசா மாறக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு நல்ல தசாவாக இருக்குமோ அப்படியே தூக்கி கொண்டு போயிடும். கெட்ட தசாவாக இருக்கும்போது வாழ்க்கையில் நம்ம படாத கஷ்டங்கள்லாம் படும், உலகமே நம்ம எதிர்க்கும், அப்படி சுச்சுவேஷன் வரும், அப்படி தான் மாட்டுவாங்க. நீங்கள் ஜென்ரலாக பிஸ்னஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஏதோ ஒரு காலகட்டத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. ஆனால் அந்த சக்ஸஸ் என்னைக்கு போகுதுன்னு தெரிஞ்சுட்டு அதை வைண்ட் அப் பண்ண முடியாது அவங்களால. ஏன்னா ஒரு லோன் இருக்கும், ஒரு ப்ராப்பர்ட்டி பேஸ் கடன் வாங்கியிருப்பாங்க, ஒரு பிஸ்னஸ் செட்டப் இருக்கும், ஒரு 10 பேர் வேலை செய்வாங்க, இவங்களை நம்பி ஒரு 10 பேர் வேலை செய்கிறாங்கன்னா ஒரு மைண்ட் செட் இருக்கும். உடனே ஷட்டர்ஸ் டவுன் பண்ண முடியாது. இந்த மாதிரி பிரச்சனைகள் இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இருக்குது. அது எல்லா ராசிலையும் இருக்காங்க. அதனால் என்ன சொல்லுவோம், பார்த்துங்க, நாளைக்கு உங்களுடைய சேஃப்டி பண்ண நீங்கள் பண்ண சொத்து சம்பாதிச்ச காசு வேறு ஏதாவது ஒரு விஷயங்கள் இழக்காமல் இருக்கிறதுக்கு என்ன சேஃபாக பார்த்துங்க.
ஸோ இப்போ கடனால வந்து எல்லாருமே வந்து நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா ராசிக்காரங்களுமே வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ பணம் இருக்கிறவங்க இப்போது கோடீஸ்வரன் ஆகட்டும், அவங்களுமே வந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அவங்களுமே வந்து நிறைய கடன் வச்சுருப்பாங்க. ஆனால் அதை ஹேண்டில் பண்ணுற விதம் தான் மாறுதோ?
அப்படியெல்லாம் கிடையாது. யாருமே நம்ம தான் சொன்னேன், நம்ம எல்லாருமே பயங்கர புத்திசாலிகள். நம்ம எல்லாருமே மனிதர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர புத்தி. என்னென்னா நம்ம என்ன நினைக்கிறோம்னா நம்ம தான் எல்லாம் செய்கிறோம், கிடையவே கிடையாது. அந்த கிரகங்களுடைய தாக்கத்தில் தான் மனிதனுடைய வாழ்க்கையே இருக்குது. அந்த கிரகம் நல்லா இருக்கும்போது என்ன கொடுத்துக்கிட்டே இருக்கும், ஏதோ ஒரு சோர்ஸில் கொடுக்கு. இன்றைக்கி பெரிய பெரிய லட்சங்களை கோடிகளை சம்பாதித்தவங்க போய் ஜாதகம்லாம் போய் பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகம் சூப்பராக இருக்கும். அந்த ஜாதகம் நல்லா இருக்கும்போது என்னென்னா கூட வர்றவங்க, பழகுறவங்க, ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணி கொண்டு போவாங்க, சரிங்களா? ஆனால் நேரம் சரியில்லாத பொழுது நீங்கள் எவ்வளோ பெரிய பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அங்கே ஒரு சிஇஓன்னு ஒருத்தர் இருப்பார், அவர் திடீர்னு அந்த கம்பெனி விட்டு போவார், அப்படியே டோட்டலாக விழுந்துடும். ஒரு முக்கியமான ஒரு ப்ராடக்ட்டை ஆர்டரை நிப்பாட்டிடுவாங்க, அதனால் கம்பெனி மூடவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம நேரம் சரியில்லாதவ ஏதோ ஒரு சின்ன விஷயங்கள் கூட நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொடுத்துரும். என்னென்னா நம்ம பயங்கர புத்திசாலி என்ன பண்ணுறோம், நம்ம அதை எப்படியே மேக்கப் பண்ணிடலாம், இவர் இல்லைன்னா பண்ண முடியாதா பண்ணிடலாம், இந்த ப்ராடக்ட் ஆர்டர் நிப்பாட்ட வேறு ஆர்டர் எடுத்த மாட்டோமா அப்படின்னு நம்ம நம்பிக்கையில் சில நேரங்களை தோற்று போயிடுறோம். அதேமாதிரி சில ஜாதகங்களுக்கு என்னென்னா சொத்து ஆகாது அப்படின்னு இருக்குது.
பூர்வீக சொத்து.
பூர்வீக சொத்து இல்லை சொத்து வாங்கவே கூடாதுன்னு சில ஜாதகத்தில் இருக்குது. சொத்தே வாங்கக்கூடாது சார்னு கேட்டு சொன்னால் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் எப்படி சார் வீடு இல்லாமல் இருக்குது? இது வந்து இன்றைக்கி ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது, சரிங்களா? வீடு இல்லாமல் இருக்கிறது நல்லதுன்னு சொல்லிட்டு கடைசியில் என்ன பண்ணுறாங்கன்னா வீடு வாங்குறாங்க. ஏன்னா ஒய்ஃப் சைட்லேருந்து ப்ரெஷர், குழந்தைங்க சைட்லேருந்து ப்ரெஷர், எனக்கு ஒரு வீடு தான் என் பொண்ணு கல்யாணம் ஆகும், என் பையனுக்கு கல்யாணம், இந்த மாதிரி சொசைட்டியல் ப்ரெஷர்ஸ் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க, வீடு லோன் வாங்கிறாங்க, ஒரு லோனு போகிறாங்க. அந்த லோன் என்றைக்கு வாங்குறாலும் நிறைய பேருக்கு பிஸ்னஸ் டவுன் ஆகிடும். என்றைக்கு அந்த ப்ராப்பர்ட்டி எதுவுமே பிளெஜ் பண்ணுறாங்களோ அன்றைக்கே பிஸ்னஸ் ஓடாது. இந்த மாதிரி சில ஜாதகங்கள்லாம் இருக்குது.
ஒரு சிலர்லாம் வந்து சொந்த வீடு வாங்கிருவாங்க. ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே போகணுன்னே ஏதாச்சும் பிரச்சனைகள் வரும், திரும்பி வாடகை வீட்டுக்கு தான் போவாங்க.
கண்டிப்பாக ஆமாம் ஆமாம். அது மாதிரி போயிட்டா பிரச்சனை இல்லையே. பிரச்சனை வந்துருச்சுன்னு தெரிஞ்சுட்டு நான் வாடகை வீட்டுக்கு போயிட்டா ப்ராப்ளம் இல்லை, போக முடியாது, போக மாட்டாங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு, இப்போ சொசைட்டியில் ஒரு நேம் இருக்குது, இவர் இவ்வளோ லட்சம் சம்பாதிக்கிறாரு, இவர் இந்த வீட்டில் பங்களாவில் இருக்காருன்னு. அவருக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம், அவர் அந்த வீட்டை கிட்ட காலி பண்ணுவாரா?
மாட்டாரு.
மாட்டார். காரணம் என்ன, அவர் அந்த வீட்டை காலி பண்ணால் அவருக்கு அந்த ஸ்டேட்டஸ் போனாமல் நினைப்பார். அங்கே தான் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் என்ன பண்ணணும், நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு எந்த காலகட்டம் நல்ல பெஸ்ட்டான லைஃப்பை கொடுக்கும், அந்த லைஃப்பில் மட்டும் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும். மற்ற நேரத்தில் சும்மா இருக்கணும். நீங்கள் பெரிய பெரிய ஆளுங்களாம் எடுத்து பாருங்கள், எல்லாருமே கெட்ட நேரத்தில் அமைதியாக இருக்காங்க, நல்ல நேரத்தில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. ஏன்னா நல்ல நேரத்தில் நீங்கள் ஒரு சின்ன ஒரு விஷயம் செஞ்சால் கூட பல மடங்கு லாபத்தை கொடுக்கும். ஆனால் கெட்ட நேரத்தில் 100 வாட்டி நீங்கள் செஞ்சால் கூட அதில் தப்பு வரும். அதனால தான் பாதிப்பு. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி பாதிக்குதா, அஷ்டம சனி பாதிக்குதான்னா நீங்கள் அவங்ககிட்ட போய் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். கடகராசி அப்படின்னாவே அஷ்டம சனியில் பயங்கரமான பாதிப்பு. அதேமாதிரி மகர ராசி அப்படின்னாவே, கும்பராசி அப்படின்னாவே அந்த ஏழரை சனியில் நிறைய பாதிப்புகளை அடைந்தவர்கள் இந்த ராசி என்பது. அதனால் பார்த்தீங்கன்னா லைஃப்பில் அடுத்த லெவலுக்கு போகவே முடியாது. ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணால் கிடைக்காது. சார் நான்லாம் வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஒரு அப்ளை பண்ணால் எனக்கு 4 இடத்துல இன்டர்வியூ வரும், இப்போ ஒரு இடத்துல கூட மாட்டுறாங்க அப்படிம்பாங்க. ஆமாம் சார், உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது, ஜென்ம சனி நடக்குது, இல்லைன்னா வேலை கொடுத்துருவாங்க. இந்த கம்பெனி விட்டு அங்கே போவாங்க பாருங்கள், அந்த கம்பெனி சரியாக இருக்காது. அங்கே போனால் பயங்கர ப்ரெஷராக இருக்கும், கடைசியில் வேலை விட வேண்டியது வந்துடும், இல்லை ஃபோர்ஸ் பண்ணி விட வைப்பாங்க.
அங்கே தான் பெரிய பிரச்சனையை சந்திக்கிறாங்க. இது மாதிரி வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம்ம நல்ல காலங்கள் கெட்ட காலங்கள் ஜாதகத்தில் பார்த்துருக்கும்போது பிரச்சனையை கொடுக்காது.
ஸோ இப்போ ஜாதகமே பார்க்குறோன்னு வச்சுக்கோங்க, என்ன மாதிரியான விஷயத்துக்கு வந்து நம்ம ஜாதகம் பார்க்கணும் சார்?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் எப்போ பார்க்கணும் அப்படின்னா, முதல்ல குழந்தை பிறந்தோன்னா குழந்தைக்கு ஏதாவது ஆயுள் ஆபத்து இருக்கா ஒன்று ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். அடுத்தது உடல்நலம் பாதிப்பு ஏதாவது வருமா, அப்போ அதுக்கான நம்ம தற்காத்து முறைகள்லாம் நம்ம பார்த்து செஞ்சுக்கலாம் ஒன்று. அடுத்தது ஒரு ஹையர் கிளாஸஸ் ஒரு 8th 7th 8th 10th வரும்போது என்ன படிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற நான் என்னுடைய ரிசர்ச் என்ன சொல்லுது அப்படின்னா, நிறைய பேர் படிக்கிற விஷயத்தில் யாரும் வேலை பார்க்கல. ஒரு 90% ஆஃப் the population வந்து என்னென்னா படித்தது ஒன்று, வேலை பார்க்குறது ஒன்று, அப்படி தான் இருக்குது. அப்போ உங்களுடைய ஸ்கில்ஸ் என்ன, உங்களுக்கு என்ன நல்லா வரும் அப்படின்னு ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதை சொல்ல முடியும். அது செஞ்சிட்டாங்கன்னா அவங்க லைஃப்லாம் எப்பவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். சில பேருக்கு சில ஃபீல்டு தான் செட் ஆகும். எல்லாரும் நினைக்கிறாங்க எல்லாரும் எல்லாரும் செஞ்சு முடியவே முடியாது. ஒரு டாக்டர் செய்கிற வேலை இன்ஜினியர் செய்ய முடியுமா? இன்ஜினியர் செய்கிற வேலையை டாக்டர் செய்ய முடியுமா? செய்யவே முடியாது. இது மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு தனித்துவம் இருக்குது. அந்த தனித்துவத்தை நோக்கி சில பேர் அவங்களுக்காக அந்த காலங்கள் கைகூடி கொண்டு போயிடுது, அவங்க சரியாக வந்துடுறாங்க. ஒரு 60% பாப்புலேஷன் எப்படி இருக்காங்கன்னா, தப்பான ஃபீல்டில் அட்டம் பண்ணி அட்டம் பண்ணி அட்டம் பண்ணி தோத்துட்டு கடைசியில் வேறு வழி இல்லாமல் ஏதோ ஒன்று செய்வாங்க, டக்குன்னு அதை சப்போர்ட் பண்ணிடும். இன்றைக்கி பாருங்கள், நிறைய ஃபுட் இண்டஸ்ட்ரி நிறைய பேர் இருக்காங்க, ஹோட்டல் வச்சுருக்காங்க. ஒரு 60% ஆஃப் the பாப்புலேஷனுக்கு food industry set ஆகாது. அஸ்வினி, மகம், மூலம், திருவாதிரை, சுவாதி, சதயம், இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் ஃபுட் இண்டஸ்ட்ரி வச்சு ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது. ஆனால் அவங்க தான் அதிகமாக ட்ரை பண்ணுறாங்க,
மோஸ்ட்லி அவங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், ஆனால் ஜாதகத்தில் அதற்குண்டான அமைப்பு இருக்கு.
அமைப்பு இருக்காது. அதனால தான் என்ன சொல்லுவோம், ஜாதகத்தில் என்ன பலமாக இருக்குது அதை நோக்கி ட்ராவல் பண்ணுங்க.
இப்போது ஜாதகத்தில் ஒரு விஷயம் நீங்கள் கணிச்சு சொல்கிறீங்கல்ல, அதில் இப்போ இன்ட்ரெஸ்டே இல்லாமல் அது சேர்ந்து படிக்கிறதுல ஏதாவது யூஸ் இருக்கா?
இன்ட்ரெஸ்டே இல்லாமல் செஞ்சால் கூட சப்போர்ட் பண்ணிடும். இப்போ நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் போலீஸில் சேரணும்னு இருக்க வச்சுங்களேன், நீங்கள் சும்மா போய் இன்டர்வியூக்கு போகிறீங்க, 100 பேர் போகிறான், உங்களையும் தள்ளி விட்றாங்க, உங்களுக்கு கிடச்சிரும். ஐயோ என்னடா எனக்கு கிடச்சிருச்சே போலீஸ் வேலை, நான் இது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு போய் சாதாரண எஸ்ஐயாக சேர்ந்துருப்பார். 3 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஆர்டர் வரும், அதில் ப்ரொமோஷனாக ஏசி ஆகிடுவார். அது நல்லதா இல்லை நான் வந்து ஃபிட்னஸ் ட்ரெயின் பண்ணி செஞ்சு நான் நிறைய ரன்னிங்லாம் ஓடி செஞ்சு உடம்பை ஃபிட்டாக வச்சுட்டு நான் இன்டர்வியூ போய் கடைசியில் ரிஜெக்ட் ஆகிறது நல்லதா?
ஆனால் இது மக்களோட மனப்பான்மை எப்படி இருக்குது சார் இந்த விதத்தில்?
இல்லை, மக்களுடைய மனப்பான்மை அதுதான். எப்போவுமே வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாருமே வந்து என்னென்னா சில பேர் சில விஷயம் முடியும் அப்படின்னு நம்புகிறாங்க. அந்த நம்பிக்கை ஒரு 90% தப்பாக தான் இருக்குது. நாங்கள் அதனால தான் எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்ம இன்டர்வியூலும் சரி, நம்ம யூடியூப்பில் பேசும்போதும் சொல்லுவோம், உங்கள் சுயஜாதத்தை பார்த்துங்க, என்ன கர்ம பலன் இருக்குது, உங்களுக்கு என்ன செய்ய முடியும் பாருங்கள். சில பேருக்கு வந்து இன்பில்ட்டாகவே சில நாலேஜ் இருக்குது, அதை ஆட்டோமேட்டிக்காக சப்போர்ட் பண்ணிடும். இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க, சார் என் பையனுக்கு சாஃப்ட்வேரே பிடிக்காது சார் அப்படிம்பாங்க. நான் என்ன சொல்லுவேன், சாஃப்ட்வேர் படிக்க வைங்க, சூப்பராக வந்துடுவாங்க. இல்லை சார் எங்கே சார் அவன் சாஃப்ட்வேரே போகக்கூடாதுன்னு இருக்கான்.
கடைசியில் அது மாதிரி ஃபோர்ஸ் பண்ணி படிக்க வச்சவங்க இன்றைக்கி மிகப்பெரிய சம்பளம் வாங்குறாங்க.
ஓகே, இதெல்லாம் வந்து நீங்கள் கணிச்சு சொல்வீங்களே இந்த படிப்பை படிங்க அப்படின்னு சொல்லி. ஸோ ஏர்னிங் பீரியடில் வந்து நல்லா இருக்கணுங்கிறதுக்காக
ஏர்னிங் பீரியட்னு கிடையாது. உங்களுக்கு ஒரு ஸ்கில் செட் நல்லா இருக்குன்னா அதை ஏர்ன் பண்ணி கொடுத்துருமே. இப்போ எனக்கு சமைக்க நல்லா தெரியும்னா உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டேன், நீங்கள் சமைங்க, நீங்கள் சூப்பராக சமைப்பீங்கன்னு சொல்லி கொடுத்துட்டேன். நீங்கள் எங்கே சமைச்சாலும் உங்களுக்கு நல்லா சம்பளம் கொடுப்பாங்களே, உண்மையா இல்லையா? உங்களுக்கு அந்த ஸ்கில்ஸ் இன்பில்ட்டாக இருக்குது. அப்போ நீங்கள் போய் எந்த ஒரு சாதாரண சின்ன கடையில் ஆரம்பித்து, சின்ன கடையில் எல்லாரும் சொல்லுவாங்க சூப்பராக இருக்குது ஹோட்டல், நல்லா சமைக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்க, அடுத்த லெவல் அடுத்த லெவல் போயிட்டே இருப்பீங்களா இல்லையா? அது மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் ஒரு இன்பில்ட்டாக ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குது. அந்த ஸ்ட்ரென்த்தை நோக்கி நம்ம பயணம் பண்ணும்போது சூப்பராக வந்துடும். அது லேக் ஆகும்போது நம்ம தோற்று போயிடும். ஒரு பொண்ணுக்கு சொன்னோம், இந்த பொண்ணு அட்வொகேட்டுக்கு சூப்பராக படிக்க வைங்க, சூப்பராக பண்ணுவோம். அந்த பொண்ணு படிக்கவே மாட்டேன், நான் ஃபேஷன் டிசைன் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா என்னுடைய ஸ்டூடெண்ட்டு என் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையில் அட்வொகேட்டுக்கு படிக்க வச்சாங்க. இன்றைக்கி அந்த பொண்ணு யூகேல போய் மாஸ்டர்ஸ் இன் லா முடிச்சுட்டு இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க நான் ஃபேஷன் டிசைனிங் படிச்சுதான் ஒன்றும் இல்லாமல் போயிருப்பேன்.
Okay okay.
இன்றைக்கி ஒன் ஆஃப் the reputed இதில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து என்னென்னா, நம்ம அந்த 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 யூனிக்னஸை லைட்டாக ட்ரிகர் பண்ணிட்டா போதும், லைஃப்பில் ஜெயிச்சிருவாங்க. அது இல்லாத போது தோற்றுக்கிட்டே இருப்போம். நம்மளுக்குன்னு ஒரு இன்பில்ட்டு ஸ்கில்ஸ் இருக்குது, அதை தெரிஞ்சும் போது சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. சில ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷத்தில் வேலை மாறணும்னு இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் வேலைக்கு சேரும்போது என்ன செய்வாங்க, நான் ஓரளவுக்கு நல்லா ஒரு 10 வருஷம் 5 வருஷம் வேலை பார்க்கணும். எல்லாருக்கும் அந்த ஆசை தான், வேலை கொடுக்குறவங்களுக்கும் அந்த ஆசை தான். இவங்க வந்தாங்கன்னா ஒரு 5 வருஷம் வேலை செய்யணும், 10 வருஷம் வேலை செய்யணும் ஆசை தான். ஆனால் சில ஜாதகத்தில் 3 வருஷத்துக்கு மேலே வேலையை செய்ய முடியாதுன்னு இருக்குது. அப்போ என்ன ஆகும், மாறணுமா இல்லையா? மாற மாட்டாங்க. இவங்க அப்படியே ப்ரெஷரில் அப்படியே ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பாயிண்ட் என்ன பண்ணுவாங்க, ஃபயர் பண்ணி வெளில அனுப்பிச்சிருவாங்க, இல்லை ப்ராஜெக்ட்லேருந்து வெளில அனுப்பிச்சிருவாங்க, இல்லை கம்பெனி மூலம் வெளில அனுப்பிச்சிருவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, திருப்பி இவங்க வேறு வேலை தரதுக்கு ஒரு 8 மாதம் 9 மாதம் ஆயிரும். அப்போ அந்த 9 months வேஸ்ட்டாக போதா இல்லையா? அப்போ ஒவ்வொரு பிரேக்குக்கும் 9 மந்த்ஸ்னும் போது இவங்க ஒன்றுமே ரெகுலராக ஃபாலோ ஒரு லோன் வாங்கினா கட்ட முடியாது. இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். அதனால் ஜாதகத்தில் என்ன நல்லது இருக்குது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுட்டு செய்யும்போது அது யாராவது ஒருத்தர் பின்னாடி சப்போர்ட் பண்ணிகிட்டே வந்துடுவாங்க. அது தசாபுத்தியும் நல்லா இருக்குது அவங்க நேரம் படி அப்படின்னா பெரிய லெவலில் வந்துடுவாங்க. நீங்கள் வந்து என்ன தோக்க மாட்டீங்க. பெரிய லெவலில் ஜெயிக்கணும், தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணணும், பெரிய லெவலில் ஜெயிச்சிருவீங்க. அவ்வளோதான் விஷயம்.
ஸோ இவங்களுக்கு உண்டான குணாதிசயம் இதெல்லாமே பார்க்கும்போது இதை வந்து மேலோட்டமாக நம்ம வந்து எடுத்துக்கிட்டு அவங்களோட சுய ஜாதகத்தில் என்ன விஷயங்கள் இருக்கோ அதை வந்து ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக வர முடியும்.
கண்டிப்பாக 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 சுயஜாதகத்தை பார்த்துக்கிறது எப்போவுமே நல்லது. ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட ஒரு சுயஜாதகத்தை கொடுத்து எனக்கு எந்தெந்த பீரியட் நல்லாயிருக்கும் இதை மட்டும் சொல்லுங்கள், இல்லை நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் போய் ஒரு ஜோசியரை பார்த்து அவங்க என்ன சொல்லிடுவாங்க, இது பியூர் சயின்ஸ், வேறு ஒன்றுமே கிடையாது. நம்ம எல்லாருக்கும் சொல்கிறது தான், எல்லாரும் படிக்கலாம். ஏன் எல்லாரும் படிக்கலாம்னு சொல்லும்போது இந்த சயின்ஸ் தெரியும் போது என்ன ஆகும்னா, நீங்கள் தப்பு பண்ண மாட்டீங்க, உங்களுடைய அடுத்த ஜென்ரேஷனை காப்பாற்றிடலாம், அந்த வேலையை செஞ்சிடலாம்.
ஸோ இவங்களுக்கு உண்டான லக்கி கலர்ஸ், நம்பர்ஸ், அதிர்ஷ்ட தெய்வம் அப்படின்னா என்ன சார்?
துலா ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு லக்கி நம்பர் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து 9ஆம் எண்ணை பயன்படுத்தலாம். மலை மேல் உள்ள முருகனை வழிபாடு பண்ணுறது நல்லது. அது எல்லா மலையாக இருக்கலாம், திருத்தணி, சுவாமி மலை, எந்த மலை மேல் உள்ள முருகனையும் வழிபாடு செய்வது மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும்.
ஓகே சார், இவங்களுக்கு உண்டான நம்பர்ஸ் அப்படின்னா?
நம்பர்ஸ் வந்து நம்பர் 9 பயன்படுத்தலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்பர் 9, அதுக்கப்புறம் நம்பர் 8 பயன்படுத்தலாம். ரெண்டுமே உங்களுக்கு லக்கி நம்பராக வேலை செய்யும்.
இவங்களுக்கு உண்டான கலர்ஸ் அப்படின்னா என்ன சார்?
கலர் வந்து இவங்களுக்கு வந்து சிகப்பு கலர், கருப்பு கலர் ரெண்டுமே பயன்படுத்தலாம். சிகப்பு கருப்பு இவங்களுக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணும். அதேமாதிரி காக்கி கலர்ஸ் பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணும்.
ரொம்ப சிறப்பாக வந்து இந்த துலாம் ராசி அவங்களோட குணாதிசயம், அவங்க வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப டீட்டெயிலாக சொன்னீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் சந்திக்கலாம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம்மா, நன்றி.